Welcome to Anu's Samayal. இன்றைக்கி நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 1 கிலோ மிளகாக்கு 1 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து 2லேருந்து 3 நாள் நல்லா காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேன் எடுத்து பேன் நல்லா சூடாயிருந்தோம்.
100 கிராம் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த மிளகை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் கிட்டத்தட்ட வறுத்துக்கலாம் நல்லா. பாருங்கள், லேசாக அந்த வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். போதும், இவ்வளோ வறுத்துது. இதை நம்ம வந்து வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ணி ஆற வச்சுக்கலாம். சேம் பேனில் சீரகம் வந்து நான் வறுத்துக்க போகிறேன். இதோ 100 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இதோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 minutes அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம் நல்லா. இதோ லேசாக அந்த பொரியிற சவுண்டு வரும் பாருங்கள். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், கலரும் லேசாக மாறி இருக்கு பாருங்கள். ஸோ நம்ம இதையும் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். தோரம் பருப்பு வந்து நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும். ஸோ இதையும் நம்ம வறுத்துக்கலாம்.
இதையும் வந்து ஒரு 4 to 5 minutes வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், கலர் மாறி இருக்குது. இதையும் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். சேம் பேனில் வந்து மஞ்சள் கொம்பு இதையும் வந்து 100 கிராம்ஸ் இருக்குது. இதை நான் சேர்த்துக்கிறேன். இதையும் வறுத்துக்கலாம். இது வந்து 1 கிலோ மிளகாக்கு 1 கிலோ தனியா. ஸோ அதுக்கு தான் 1 கிலோ மிளகாக்கு 1 கிலோ தனியா. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் 100 100 கிராம் சேர்த்துக்கணும். நீங்கள் அரை கிலோ மிளகாக்கு அரை கிலோ தனியா சேர்த்துக்கிறதா இருந்தால் 50 கிராம் சேர்த்துக்கணும். அதாவது மஞ்சள் கொம்பு 50 கிராமு, மிளகு 50 கிராமு, அதெல்லாம் 50 கிராமில் சேர்த்துக்கணும். இதையும் 4 to 5 minutes வறுத்துடுங்க. பாருங்கள், இதையும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம வறுத்துட்டோம். ஸோ இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு அரிசியை வறுத்துக்கலாம். இப்போது பச்சரிசி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா புழுங்கரிசி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் புழுங்கரிசி சேர்த்துருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, சீக்கிரம் நம்மளுக்கு குழம்பு மிளகாத்தூளில் வந்து வண்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்து புழுங்கரிசியை வறுத்துக்கிறேன். நிறைய பேர் பச்சரிசி தான் சேர்த்துக்குவாங்க. ஸோ இதையும் நம்ம 4 to 5 minutes வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இதுலேயே போட்டு ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் எல்லாம் சேர்த்தாச்சு. அதாவது 100 கிராம் மிளகு, 100 கிராம் துவரம் பருப்பு, 100 கிராம் கொம்பு மஞ்சள், 100 கிராம் அரிசி, 100 கிராம் வந்து ஜீரகம். ஸோ இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. கருவேப்பிலையும் நான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலையும் நான் வந்து காலையிலேயே காய வச்சு எடுத்துக்கணும். இதையும் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா காய வச்சு எடுத்துக்கணும், அப்படியே போடக்கூடாது. அதுக்கப்புறம் 1 கிலோ மிளகாக்கு 1 கிலோ தனியா.
ஸோ 1 கிலோ மிளகாக்கு 1 கிலோ தனியாக எடுத்துக்கணும். காரம் வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1 கிலோ மிளகாக்கு 3/4 கிலோ தனியாக எடுத்துங்க போதும். ஸோ இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். சில பேர் வந்து கடலைப்பருப்பு சேர்ப்பாங்க, அதையும் சேர்க்குறவங்களா இருந்தால் வறுத்துட்டு எடுத்துங்க. நான் அதை வந்து சேர்க்க மாட்டேன். ஸோ அதனால் நான் அதை வறுக்கலை. ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சின்னு வந்தாச்சு. குழம்பு மிளகாத்தூள் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இப்போது இதை வந்து இந்த தட்டில், தாம்பள தட்டில் மாற்றிட்டு ஒரு 15 to 20 minutes ஆற வச்சு, அதாவது சூட்டோடு நம்ம மூடி வைக்கக்கூடாது. ஸோ இதில் கொஞ்சம் அரைச்சின்னு வந்திருந்தால் சூடு இருக்கும். அதில் நம்ம வந்து இது ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சு நல்லா ஆறிந்தோம் நம்ம இது வந்து டப்பாவில் கொட்டி மூடி வச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.